அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தோட பௌர்ணமி திதி. இன்றைய தினம் நாம் என்னென்ன தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பல பதிவுகளாக நேற்றும் நேற்றைய முந்தின தினமும் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். யாரெல்லாம் அதை பார்க்கலையோ டைம் கிடைக்கும்போது அந்த பதிவுகளை பார்த்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம தினம்தோறும் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நம்ம நேரம் ஒதுக்கி நம்ம வீட்டில் ஒரு சின்ன தீபம், ஒரு சின்ன மந்திரம், ஒரு சின்ன பூஜை செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நம்ம வாழ்க்கையில நமக்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் நம்ம பெற்று வாழ்வோம். அந்த வகையில இன்றைய தினம் இரவு இன்றைய தினம் இரவு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு இரவு. ஏன்னு கேட்டிங்கன்னா கிரக நிலைகள் அதை மாதிரி இருக்குது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான இரவு. அதனால இந்த இரவை தயவு செஞ்சு நம்ம யாருமே தவற விடக்கூடாது. யாரெல்லாம் இன்னைக்கு கோவிலுக்கு போக போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. அதே போல என்ன கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா நம்முடைய சேனல் பதிவுகளை நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்க ஏதாவது ஒரு கோவில் அதனுடைய மகத்துவம் பத்தி சொல்லும்பொழுது மற்றவங்களும் அதை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. ஒருவேளை அவங்க அந்த ஊருக்கு வரும்பொழுது அந்த கோவிலை வந்து நிச்சயமாக போய் பார்ப்பாங்க. அதனால என்ன கோவிலுக்கு நீங்க இன்னைக்கு போறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தண்ணீர் வழிபாடு என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இரண்டு தண்ணீர் வழிபாடு, சரிங்களா? ரெண்டுமே அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதாவது நீங்க ஒன்று செஞ்சாலும் செய்யலாம், அல்லது ரெண்டுமே நான் இன்னைக்கு செய்யறேன் அப்படின்னாலும் நீங்க தாராளமாக செய்யலாம், உங்களுடைய விருப்பம். இந்த ரெண்டு வழிபாட்டையுமே நீங்க வந்து பீரியட்ஸ் டைம்ல இருக்கீங்க, அல்லது பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது, அல்லது வந்து எனக்கு இன்னைக்கு நான் தெரியாம அசைவம் சாப்பிட்டேன் அப்படின்றவங்களும் செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் செய்யலாம். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதனால கமெண்ட்ல எனக்கு ஃபோர்த் டே ஃபிஃப்த் டே அப்படின்னு கேட்காதீங்க, யார் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போது நம்ம முதல் வழிபாடை எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு கண்ணாடி, கண்ணாடி தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. கண்ணாடியோ அல்லது போர்சிலின் கப்பு இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இந்த வழிபாடை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன்னா நம்ம ரெண்டுத்தையுமே வெவ்வேறு இடத்துல வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, அல்லது பீங்கான் கப்பு எடுத்துக்கோங்க, அல்லது மண் கிண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. உலோகம் மட்டும் வேண்டாம். இதில் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதால நம்ம அவசியம் குரு பகவானை வேண்டி நம்ம இதை செய்யறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் விநாயகரையும் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க.
சாதா த சாதா தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிகை நான் வந்து இப்போ கலந்துருக்கிறேன். அதை மாதிரி நீங்களும் கலந்துக்கோங்க. இந்த தண்ணீரில் போட வேண்டிய மூன்று முக்கியமான பொருள்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் நான் என்ன போட போகிறேன் அப்படின்னா, ஜஸ்ட்டு ஒரு ரூபாய் நாணயம், எந்த நாணயம் வேணாலும் நீங்கள் போடலாம். ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இந்த பொருள் போட போகிறேன். ஸோ இது வந்து எதற்கு அப்படின்னா, இந்த டம்ளரை, அதாவது இந்த மஞ்சள் நீரில் நம்ம இந்த பொருள்களை எல்லாம் போட்டு நம்ம வீட்டோட ஹால் இருக்கும், அதோட மையப்பகுதி. இல்லைங்க நாங்கள் எங்களுக்கு ஒன்று ஒரு ஹால் தான் இருக்குது, நாங்கள் அங்கே தான் எல்லாருமே படுத்துப்போம் அப்படின்னா கூட நீங்கள் அந்த ஹாலில் நடுவில் ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி படுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் பசங்கள்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் கூட நீங்கள் இதை செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போகலாம். இதை வச்சுடுங்க. ஒரு நாணயத்தை ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. தங்கம் வந்து சின்னதாக ஒரு நகை, ஒரு ஒரு தோடு இல்லை ஒரு திருகாணி எது வேணாலும் போடலாம். அதை மாதிரி வெள்ளி நான் வந்து செயின் போடுறேன். உங்ககிட்ட ஏதாவது கொலுசு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் போட்டு வைங்க. இன்று வியாழக்கிழமை அப்படிங்கிறதால குரு பகவானுக்கு உரிய மஞ்சள் நிற மலர்களையும் நான் இதில் போட்டுடுறேன். ஸோ இவ்வளோதாங்க. இதை நல்லா வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரை உங்கள் வீட்டு ஹாலில் நீங்கள் வைக்கிறீங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் குளிச்சுட்டு இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க நீங்கள் தெளிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய காசு நகையெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சிடுங்க. தண்ணீரை வீடு முழுக்க தெளிங்க, செடிகளுக்கு ஊற்றுங்க. நீங்கள் குளிக்கிறது தண்ணியில் நீங்கள் கலந்துக்கலாம். பூக்களையும் சேர்த்து நீங்கள் தெளிச்சிடுங்க. இல்லை உதிரியாக நீங்கள் அதில் போட்டு எல்லா இடத்துலையும் தெளிச்சிடுங்க. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் இன்று இரவு செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்கள் முன்னேற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. இரண்டாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாடும் எல்லாருமே செய்யலாங்க. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, யார் வேணாலும் செய்யலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளார செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளி பகுதியில், அதாவது நில ஒளி எங்கே நல்லா தெரியுதோ, உங்கள் வீட்டில் எந்த பகுதியிலேருந்து பார்த்தா நிலவு வெளிச்சம் உங்கள் மேலேயும் இந்த தண்ணீர் மேலேயும் படுமோ அந்த இடத்துல போய் நீங்கள் அமர்ந்துக்கோங்க. ஆஸ்வாசமாக அமர்ந்துக்கோங்க. பொதுவாக நிலவுக்கிட்ட நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்திருப்பது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கூடுதல் பலனை தரும். இது வந்து குடிக்கிற தண்ணீராக எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் தான் எடுத்து எடுக்கணும். பிளாஸ்டிக்கோ ஸ்டீல் பாட்டிலோ இல்லை ஃப்ளாஸ்க் மாதிரியான பாட்டிலோ வேண்டாம். மேலே வந்து ஸ்டீல் மூடி அல்லது பிளாஸ்டிக் மூடி எது வேணாலும் இருக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜாம் பாட்டிலோ அல்லது வந்து நம்ம காஃபி பொடிலாம் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டிலை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு இது இந்த மாதிரி ஒரு தண்ணீரை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு சின்ன அளவாகவும் இருக்கலாம், இல்லை பெரிய அளவாகவும் இருக்கலாம், நம்மளோட விருப்பம். இந்த தண்ணீரை உங்களுடைய கைகளில் வச்சுக்கிட்டு நில ஒளி இதில் படணும், உங்கள் மேலேயும் படணும், வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன விருப்பமோ, இப்போ இந்த நேரத்தில் என்னுடைய கடன் பிரச்சனை தான் என்னுடைய முக்கியமான பிரச்சனை, இது தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனை மட்டும் முடியணும்னு நம்ம வேண்டிக்கிறது தான் நல்லது. இப்போ ஒரு பத்து பிரச்சனையை ஒரே நேரத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது அது பிரபஞ்சமும் குழம்பிடும். நம்ம என்னத்தை ஃபஸ்ட்டு செய்யணும், எதில் இது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டின்னு அதுவும் குழம்பிடும். உங்களுக்கு டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்கள் தனியாக அமர்ந்தும் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பேர் நில ஒளிக்கு கீழே அமர்ந்து எல்லாருமே இதில் கையை இப்படி வச்சுட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விருப்பம் இருக்கும். சில இப்போ வீட்டு தலைவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு கடன் சுமை, தலைவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நகை சேரணும், அந்த வீட்டு பையன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவனுக்கு ஒரு டூ வீலர் வாங்கணும்னு இருக்கும், பொண்ணு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும். அவங்கவுங்க அவங்களோட விருப்பத்தை சொல்லிட்டு இதில் கையை வச்சு ஆத்மார்த்தமாக வேண்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா இதை மூடிட்டு எந்த இடத்துல நில ஒளி தெரியுமோ அந்த இடத்துல இதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். இதுக்கு குறிப்பிட்ட நேரம் எதுவுமே கிடையாது. இதை ரெண்டு வழிபாட்டுக்கும் குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் பதினோரு மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ பன்னெண்டரை மணிக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ எனக்கு நான் வெளியில் வைக்கிறதுக்கு அவ்வளோ சேஃப்டி கிடையாது அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளார ஏதாவது ஜன்னல் ஓரம், இப்போ ஸ்க்ரீனெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஏதாவது அந்த ஜன்னல் வெளிச்சத்தில் அந்த நில ஒளி வர மாதிரி இருந்தால் அந்த இடத்துல இதை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். மறுநாள் காலையில் நீங்கள் இந்த தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் கையை இதில் வச்சு வேண்டிக்கிட்டீங்களோ அத்தனை பேர் அதை குடிச்சிடலாம். இல்லை ஒருத்தவங்க தான் கையை வச்சிங்கன்னா அந்த ஒரு நபர் அந்த தண்ணீரை குடிக்கணும். சரிங்களா? இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். ரொம்ப எளிமையான வழிபாடு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த இந்த வழிபாட்டுக்கு என்கிட்ட பூ இல்லை, மஞ்சள் நிற பூ இல்லைன்னா விட்டுடுங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. என்ன இருக்குதோ அதை நீங்கள் போடுங்க. எல்லாருக்கிட்டையுமே காயின் இருக்கும். ஸோ அதை மட்டுமாவது போட்டு நீங்கள் இந்த வழிபாடை இன்றைக்கி அவசியம் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போக போகிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.